மலேசியா, மலேசியாப்பா.
மலேசியாப்பா.
மலேசியா
ஏரோப்ளானை விட்டு இறங்குனதும் நேரா இந்த கருப்புசாமி கோயில் எங்க இருக்குதுன்னு தான் இங்கிட்டு தான் வந்துருக்கணும்.
வராங்க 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 சாமி, வராங்க.
மூட்டை முடிச்சு பொட்டியோட சொன்னேன், இந்த 30 நாளைக்கு முன்ன இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் இங்கிட்ட வர சொல்றேன்னு போனேன். குறி எடுத்தேன். என்ன சொன்னேன்? சிங்கப்பூர்னு. சிங்கப்பூர் வந்தாங்களா?
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
இந்த மாசத்துல மலேசியா.
மலேசியா வந்துருச்சு.
இன்னும் அடுத்தது ஒவ்வொரு நாடா இங்கிட்ட வருவாங்கடா. இந்த ஜில்லா எங்க இருக்குன்னு தெரியாத, நீங்க விவரம் தெரியாத இருந்துச்சு. இந்த மக்கள் இந்த பூமியில நான் பிறந்தனால இப்ப இந்த பூமியை வந்து வெளிப்படுத்தி எல்லாம் ஒண்ணு.
போங்க போங்க.
பா தஞ்சாவூர்ல இருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களாப்பா?
தஞ்சாவூர்,
தஞ்சாவூர் மாலை போறீங்களா?
தஞ்சாவூர், கும்பகோணம்,
சாமி தொடாம, சாமி
சாமி தொடாதீங்க, தொடாதீங்க, சாமி தொடாதீங்க.
அந்த ஓரமா போகலாம். சாமி தொடாம, சாமி தொடாம போடணும்பா. கால் தொட்டு கும்பிட கூடாதுண்ணா.
தஞ்சாவூர்
நான் காலை தொட்டு கும்பிடாதுண்ணா.
karuppasamy ஒண்ணு.
பா தஞ்சாவூர்ல இருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா? தஞ்சாவூர்ப்பா. பா தஞ்சாவூர். நான் வரேன்.
மாலை போட்டோம், போங்க போங்க, போய் உட்காருங்க.
தஞ்சாவூர் அம்மா தொட்டு கும்பிட்டு நில்லுமா, தொட்டு கும்பிடுமா.
படி தொட்டு கும்பிட்டு அப்படியே நின்னுங்க அங்கேயே. அம்மா அப்படியே அங்கேயே அங்கேயே நின்னு. அவர் நிக்கிறாருல, அங்கேயே நின்னு.
வாங்க வாங்க.
நீங்க அப்படியே நின்னுங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அடைஞ்சேன். karuppasamy உத்தரவிட்டேன். கொஞ்சம் உடல்நிலையும் பிரச்சனை, கட்டுமனையிலையும் கொஞ்சம் கணவன் மனைக்குள்ள வாக்குவாதத்தில் வந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி karuppasamy இன்னைக்கு பொருளாதாரமும் தடவட்டு போச்சு.
அம்மா அவங்களுமே அம்மா சொல்லிக்கணும்.
என்ன பொருளாதாரமும் தடவட்டு போச்சு. தேவையில்லாத இன்னைக்கு கொஞ்சம் அவச்சொல்லுக்கும் ஆளாகி இருக்கணும். உண்டா? தொட்டு கும்பிடு, அங்கிட்டு போ தாயே.
படி படி தொட்டு.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு பல சிந்தனை பல பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வரணும். கருப்பசாமி எனக்கு எதுவும் தெரியல, யார் எதோ செய்வன கோளாறு பண்ணிட்டாங்களா என்ன தெரியல, இன்னைக்கு தேவையில்லாத இன்னைக்கு உடல்நிலையும் பாதிப்பாயிட்டு இருக்குது அப்படின்னு கேட்கிறேன். தொட்டு கும்பிடு கருப்பசாமி விளக்கம் இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு நர்சிங், இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வேலையில கொஞ்சம் வேலை செஞ்சிட்டு இருக்கணும். யாரு?
யாரு உங்க குடும்பத்துல நர்சிங் வேலை செய்யறது?
இல்லை, எப்படி செய்யணும்? எப்படி செய்யணும்?
ராதா. யாரு? ராதாங்கிறது யாரு?
ராதான்னு யாருன்னு
இருக்காங்களா? நல்லா நினைச்சுப்பாரு.
ராதான்னு
அதனால கருப்பசாமி நல்லபடியா செல்வாக்கு அமைச்சு தரேன், வருமானத்தை வலுவத்து கொடுக்குறேன். இன்னைக்கு மக்களும் பேச்ச கேட்கல. ஆமாண்ணா ஆமா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல.
இல்லையே, இல்லையே, எனக்கு வீட்டில் தானே பிரச்சனை.
அதை தான் இப்ப என்ன சொல்றேன், எங்கிட்டு சொல்றேன் நானு? உன் வீட்டை தானே சொல்றேன், பக்கத்து வீட்டுக்காக சொல்றேன். அதே மாதிரி கருப்பசாமி 2 திருமணம் வருது, யாருக்கு
இல்லையே, தெரியலையே.
தெரியலையா?
யாருக்கும் இல்லை. நான் அனாதையில இருக்கிறேனா? எனக்கு யாருமே இல்லையே.
உனக்கு யாருமே இல்லையா? சொந்த பந்தம் இருக்கு.
நான் மட்டும்தான் இருக்கேன். வீட்டுக்காரர் இல்லை. வீட்டுக்காரரும் பொண்ணை கல்யாணம் கொடுத்தாச்சு.
உங்க அப்புறம் நீ அனாதங்கிற எப்படி பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்ப?
உங்க குடும்பத்துல யாராச்சும் இருப்பாங்கம்மா.
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்குன்னு நல்லபடியா வருமானத்தை வழிவகுத்துறேன். இன்னைக்கு எல்லாம் பொருளாதாரம் இல்லாத சிரமப்பட்டுட்டு இருக்கிறான், எனக்குன்னு யாரும் ஆதரவு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். உனக்கு எல்லாம் வர வச்சிடறேன்.
என் புள்ள என்னோட சேர்க்கணும், வீட்டுக்காரர் எங்களோட சேர்க்கணும்.
வீட்டுக்காரன் இல்லைன்னா எப்படி? நான் அனாதையா இருக்கிறேன்.
எல்லாம் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு
நீ நான் இப்ப என்ன சொன்னேன்?
பிரிஞ்சு வந்துட்டு
அதனால கருப்பசாமி எல்லாம் ஒன்று படுத்திடுறேன், உன் மக்களை ஒன்று சேர்த்திடுறேன், ஒரு பட்டியலை போட்டு அடைச்சி வச்சிடுறேன். 2 திருமணம் வருது, யாருக்கு? யார் இன்னொரு பையனோட பேசிட்டு இருந்தா அப்புறம் திருமணம் ஆயிருக்கணும். யாருக்கு?
இல்லையே.
அவன் பொண்ணுக்கெல்லாம் யாருக்குனாச்சும் இருக்க
பொண்ணு கல்யாணம் கொடுத்து குழந்தை இருக்கு.
இதுக்கு முன்ன அதுக்கு ஒரு பங்கு சொல்ல வந்திருக்கணுமே.
தெரியல.
இந்தா கருப்பசாமி உத்தரவிட்டு உங்க 8 மணிக்கு கூட நிக்கிறேன், தொழில் மேம்படுத்துறேன், உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தை போய்க்கிறேன், குடும்பத்தை ஒன்றுபடுத்துறேன், எந்த ஒரு பாதபட்சம் இல்லாத இந்த மாளிகை ஒரு கருப்பை கூட நிக்கிறேன். ஐயா போய் வா. மலேசியா, மலேசியாப்பா
பா மலேசியாப்பா.
மலேசியா
வராங்க சாமி.
ஏரோப்ளானை விட்டு இறங்குனதும் நேரா இந்த கருப்பசாமி கோயில் எங்க இருக்குதுன்னு தான் இங்கிட்டு தான் வந்துருக்கணும்.
வராங்க வராங்க சாமி, வராங்க.
மூட்டை முடிச்சு பொட்டியோட.
என்னங்க?
அதான் நான் சொன்னேன், இந்த 30 நாளைக்கு முன்ன இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் இங்கிட்ட வர சொல்றேன்னு. போனேன், குறி எடுத்தேன். என்ன சொன்னேன்? சிங்கப்பூர்னு. சிங்கப்பூர் வந்தாங்களா?
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
இந்த மாசத்துல மலேசியா.
மலேசியா வந்துருச்சு.
இன்னும் அடுத்தது ஒவ்வொரு நாடா இங்கிட்ட வருவாங்கடா. இந்த ஜில்லா எங்க இருக்குன்னு தெரியாத, நீங்க விவரம் தெரியாத இருந்துச்சு. இந்த மக்கள் இந்த பூமியில நான் பிறந்தனால இப்ப இந்த பூமியை வந்து வெளிப்படுத்தி எல்லா மக்களுக்கும் பேரும் புகழும் வர அளவுக்கு நான் வழிவகுத்து கொடுப்பேன்.
அம்மா தான் இங்க உட்காருங்க, ஒரு ஓரமா உட்காருங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலறிஞ karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு நீ ஒரு ஆன்மீகத்துல வந்துருச்சு.
ஓ ஓரமா உட்காருங்க
புரியுதா இல்லையா?
அம்மா, இப்படி ஓரமா உட்காருங்க, உட்காருங்க.
அதுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இங்கிட்ட உட்காரு.
This side. Here. Turn. Yeah.
உன்னுடைய கட்டுமனை யாராங்க இன்னைக்கு உன் கட்டுமனை தான் இன்னைக்கு எல்லாம் திருவணையில் இருக்கணும். இன்னைக்கு திருவணையில் இருக்கணும். அதே மாதிரி karuppasamy உத்தரவிட்டு இன்னைக்கு சாவலான்னு கூட முடிவு பண்ணன. எல்லா முடிவை எடுத்து இன்னைக்கு நீன்னு சொல்லி ஒரு இதா இருக்கிற. அம்மானா அம்மா, பொய்ன்னா பொய்ன்னு சொல்லு. அதே மாதிரி karuppasamy இன்னைக்கு நான் தெய்வம் எனக்குன்னு சொல்லி மக்களை நம்பல, தெய்வத்தை தான் நான் வழிபாடு பட்டுட்டு இருக்கிறேன். புரியுதா? அதே மாதிரி karuppasamy என்னுடைய உயிர்னாலும் இழுத்துக்கிட்டாலாம் இருக்கக்கூடாது, பட்டாருன்னு முடிஞ்சிடணும். அப்படிதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கிற. அதே மாதிரி karuppasamy இன்னைக்கு 4 மக்களுக்கு நன்மை பண்ணணும், யாருக்கு எதை தீமை இல்லாத இன்னைக்கு பொறப்புன்னா ஒரு பொறப்பு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மக்களை தான் சேவை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி karuppasamy உத்தரவிட்டு இந்த சங்கிலியாண்டியும் உன் கட்டுமனைக்கு நான் கூட வந்து நிக்கிறேன். புரியுதா? அதே மாதிரி karuppasamy உத்தரவிட்டு தொழிலும் மேம்படுத்தி கொடுத்துட்றேன். புரியுதா? கொஞ்சம் இருந்தாலும் மன பயம் கொஞ்சம் இருக்குது, மனபயத்தை போய்க்கிறேன். புரியுதா? மனபயத்தை போய்க்கிறேன். இன்னைக்கு குடும்பம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு எல்லாம் ஆளுக்கு ஒரு தேசத்துல தான் இருக்கணும். ஆனாலும் ஒன்றுபடுத்தலாமா வேண்டாமா?
பத்துங்க சாமி.
ஒன்றுபடுத்திடலாமா?
ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க.
சரி, விளக்கத்தை சொல்லியா? karuppasamy உத்தரவிட்ட அஜித்துங்கிறவாரு, அஜித்துங்கிறவன், அஜித்துன்னு யாரு?
அஜித்னு யாராச்சும் இருக்காங்களா உங்களுக்கு தெரிஞ்சவங்க?
கூட்டாளி இருக்கிற நம்ம வாரிசோட கூட்டாளி ஒருத்தன்,
உங்க பையனோட ஃப்ரெண்டு அம்மா.
அவன் பண்றதுதான் இவ்வளவு வேலையும். புரியுதா? அதனால karuppasamy இவனும் புத்தி கோளாறுல சரியில்லாத இருக்கிறான். அதனால karuppasamy இவன் மேலே தவறு கிடையாது. இன்னைக்கு கிரக சூழ்நிலையால அவன் வந்து இன்னைக்கு திருமண வாழ்க்கை அவனுக்கு 2 வரணும்.
உண்டா இல்லையா? இன்னைக்கே திருமண வாழ்க்கை 2 இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு அவனுக்கு புத்தி மாற நான் அமைச்சிடறேன், சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
அது உங்களோட வாக்கு தானே கருத்து.
அதான் சொல்றேன், நான் என்னுடைய உத்தரவுல தான் அவன் வந்தது. இருந்தாலும் கருப்பசாமி எல்லாம் என் புள்ளதான் நினைச்சு நீ நினைச்சிருக்கிற, ஆனா உன்னை கை விட்டுட்டாங்களே. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன், குடும்பத்தை ஒன்றுபடுத்திடுறேன், தொழில் மேம்படுத்திடுறேன், கஷ்ட நஷ்டத்தெல்லாம் போய்க்கிறேன், கரும வினையை தீர்த்துறேன். எந்த ஒரு உட்ட குறை தொட்ட குறையா இருந்தாலும் இன்னைக்கு எல்லாம் நிவர்த்தனை பண்ணிடுறேன். இன்னைக்கு பார்த்தாலும் உன் கட்டுமனையில பெண் சாபம்,
தெரியல
இன்னைக்கு பெண்ணால பங்கப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு எல்லாம் ஆளுக்கு ஒரு தேசமா இருக்கணும். இன்னைக்கு யாரு கணவன் இறந்து போய் இருக்கணும், யாரு நீதானா? அதான் கேட்கறேன் இந்த ஒரு சூழ்நிலை. அதனால கருப்பசாமி நல்லபடியா தொழில் மேம்படுத்திடுறேன். உனக்குன்னு எந்த ஒரு மனபயம் இல்லாத, சீரும் சிறப்புமா, நோய் நொடி இல்லாத, அன்னத்துக்கு பிரச்சனை இல்லாத, உடைக்கு பிரச்சனை இல்லாத வழிவகுத்த நீ அழைச்ச குரலுக்கு வெள்ளை குதிரை ஏறி ஓடோடி வந்து உன் கட்டுமனைக்கு நான் கூட நின்று உன் காவக்காரனா நிக்கிறேன் ஐயா.
உங்களுக்கு ஒரு தெய்வம் வச்சு ஒன்றும் வரலையே சாமி.
அது எப்படி தெய்வம் வச்சு எதுவும் இல்லைன்னா நீ எப்படி? நீ என்னதான் நீ தியானம் பண்ணி என்ன பண்ணாலும் அதுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்குது.
தெரியும்
எல்லாம் கூப்பிட்டாலும் வந்துருமா?
தெரியும்.
எல்லாம் கூப்பிட்டா நான் போயிருவேனாயா? அதுக்குன்னு ஒரு இது இருக்குது தாயே.
உங்களுக்கு தான் தினைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேனே.
நீ தான் என்ன பாக்குறதாயே. பார்த்தாலும் கருப்பசாமி இதுக்கு மேல எந்த ஒரு பாதிப்பும் வராது. இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு 60 நாளா இன்னைக்கு என்னை பார்த்து எப்படா அந்த ஆலயத்துக்கு சேலம் போகணும், இந்த கருப்பனை பார்க்கணும் ஒரே உடா முயற்சியா இருந்து இன்னைக்கு வந்துட்டேன்.
எனக்கு தேவை வந்தேன்
இன்னைக்கு நீ ஒண்டி கட்டியா இருந்தாலும் உனக்கு மனசுல தைரியத்தை நான் கொடுத்து இன்னைக்கு இங்க வர வச்சுட்டேன். அதனால கருப்பசாமி உன் கூட நானும் துணைக்கு வருவேன்.
சாமி. எல்லாம் சில இது எனக்கு நான் காட்டணும் சாமி.
அதை நான் பாத்துக்கிறதாயே, புரியுதா?
இன்னைக்கு அதனால தான் நான் வந்ததே சாமி.
அதை நான் பாத்துக்கிறேன்.
எங்கள் வீடு வாங்கணும், காசு பணம், என் நகை.
அதெல்லாம் கொஞ்சம் தாமதம் ஆகும். இன்னொரு 3 மாசம் பொறுமையா இரு.
ஆனால் இருக்கா இல்லையா பையனோட பத்திரம் எல்லாத்தையும் எடுத்து வந்திருக்கேன் சாமி.
சரி, விளக்கத்தை சொல்லியா? இருக்குது, ஆனா தாமதமா தான் வரும்.
எல்லாம் எதுவுமே எடுக்க முடியாதுன்னு சாமி.
கருப்பசாமி உத்தரவிட்டு அதெல்லாம் மீட்டு கொடுத்துட்றேன். மீட்டு கொடுத்தா எனக்கு என்ன பண்ற?
நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கொடுக்குறேன் சாமி.
நான் என்ன கேட்டாலும் தெரியாது. என் பிள்ளைங்களுக்கெல்லாம் பவுன் எடுத்து கொடுத்துட்றியா?
அங்கே எப்படி இருக்கோ அதை தானே நான் கேட்குறேன்.
அதை தான் நான் சொல்றேன். உன் சக்தி என்ன முடியுமோ நீ சொல்லு.
நீ என்ன கேட்குறீங்க? எதை கொடுத்தா செய்யறீங்க தெரியும் சாமி.
நீ என்ன சொல்ற, எனக்கு என்ன செய்யற?
என் வீட்டையும் நான் மீட்ட முடியல, என்னோட பணமும் மீட்ட முடியல.
நான் சொல்றது உன் குறைய சொல்ற, உன் குறைய தீர்த்தர்றேன், தீர்த்து உன் கைக்கு வர வச்சிடறேன். வந்த வாட்டி எனக்கு என்ன செய்யற?
வந்த
ஆனா
இந்த நான் எதுக்கு நான் சிமெண்டே வாங்கிட்டு வந்துடுறேன் சாமி.
சிமெண்டெல்லாம் அங்கிட்ட அடுக்கி வச்சிருக்கிறான் பூசேரி, அதெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறான்.
அடுக்கி வச்சுட்டீங்களா? அப்புறம் வேற என்ன கொடுங்க.
அதான் சொல்ல, நீ என்ன பண்ற?
நீங்கள் சொல்றீங்க நான் ஏதோ செய்யறதுன்னு இப்போ வந்து இங்கே வந்து உங்களுக்கு
உனக்கு நல்ல நேரம், உன் பொருளெல்லாம் வந்துருச்சு, நீ தைரியமா போ.
வந்துருச்சு
வந்துருச்சு. எனக்கு 9 கெடா வாங்கி கொடுத்துட்றியா?
வாங்கி கொடுக்குறேன்.
உன் பொருள் வந்து உன் சொத்தும் பணம் பவுனையும் மீட்டு கொடுத்துட்றேன், புரியுதா?
ஆனால் ஒருத்தனை என் காலில் உள்ள வைக்கணும்.
அதெல்லாம் முடியாது.
அவன் வரவே மாட்டானுங்களா?
வருவான், காலிலெல்லாம் உழுவ மாட்டான்.
ம்.
நீ வீரப்பனா அது அவன் அதுக்கு மேல வீரப்பா இருக்கிறான்.
வச்சு பார்த்துக்கின்னு என்ன செய்யறது?
நீ எல்லாம் ஒன்றும் ஒன்றாத. உனக்கு தேவை உன் சொத்தை தானே மீட்டு தரணும், நான் மீட்டு கொடுத்துறேன். யாரும் உன் காலில் விழுவ மாட்டாங்க.
எந்த பேங்க்கு போனாலும் விரட்டுறானுங்க, எல்லாம் செய்கிறானுங்க.
karuppasamy உன் கூட நிக்கிறேன்.
என்னோட வீடு எல்லாமே வந்துட்ட பிறகு உங்களுக்கு ஒரு கால் பண்ணி அடுத்த நிமிஷமே இங்கே வந்து இறங்குவோம்.
அடி சத்தியம்,
அதுலேருந்து 10 காசு எடுக்க மாட்டோம். முத
அடி சத்தியம். karuppasamy உத்தரவிட்டு 15 மாசத்துல உன் சொத்தை மீட்டு கொடுத்துறேன். இது சத்தியம். ஓ, என்ன இருந்தா நீ என்ன சொல்ற? நான் அங்க உன் கட்டுமனைக்கு வரேன், புரியுதா? இப்படி
எல்லாருக்கும்
அம்மா ரெண்டு கையில வாங்குங்க.
போய் வா. ஈரோடு, ஈரோடுப்பா.
ஈரோடு வராங்க, வாங்கண்ணா வேகமா.
ரெடியா? என்ன ரெடியா?
ஓடி வாங்க, முன்னாடி தொட்டு கும்பிட்டுட்டாங்க கையில.
உன் குலதெய்வமும் நான் தானே, இந்த karuppasamy. உன் பிரச்சனையை நான் தீர்க்கிறேன், நீ என்னை நம்பி வந்திருக்கிற, அதனால karuppasamy உன் கூட நிக்கிற, போய் உக்காரு, நான் அழைக்கிறேன் போ.
அம்மா ஓரமா வாங்க, ஓரமா வாங்க.
சரி. karuppasamy விளக்கம். பழனி, பழனியா?
வராங்க சாமி, வராங்க வராங்க வராங்க.
என்ன ஒரு
ஐயோ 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 ஐயோ.
பழனி பக்கத்தில் கிராமம்.
டிரைவரா?
ஆமாம்.
தொட்டு கும்பிடு. நாளைக்கு எப்போ வந்த? நீயும் பழனியா? டிரைவரா? நான் டிரைவர்னு கூப்பிட்டுருக்கேன். உன்னுடைய குடும்பத்தை பார்த்தையா? இங்கிட்ட உக்காரியா? உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலறிஞன் karuppasamy உத்தரவிட்டு நீங்க பல பிரச்சனையெல்லாம் சந்திச்சுட்ட. உன்னுடைய வயசுல பல சிந்தனையா அனுபவிச்சு சிரமப்பட்டு சீர ஓட்டுட்ட. அதே மாதிரி karuppasamy உங்க கட்டுமனைக்கும் ஆரண்யா, நீங்க உனக்குன்னு உறவு சப்போர்ட்டுக்குன்னு யாரும் கிடையாது. அதான் சொல்றேன், இன்னைக்கு திருமணம் அப்படின்னு ஆகி இருந்தாலும் இப்ப திருமணையில் இருக்கணும். அதான் சொல்றேன், இன்னைக்கு தாரம் அப்படின்னு பார்த்தா 2 தாரம் ஜோசிகாரன் சொல்லியிருப்பானே, 2 தாரம்னு சொல்லியிருப்பான். தொட்டு கும்பிடு.
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் சொந்த தொழிலுக்கும் வாய்ப்பு வந்திருக்கணுமே.
விவசாயம் இருக்கு, சொந்த தொழிலும் இருக்கு, அப்புறம் டிரைவர்.
அதான் சொல்றேன், சொந்த தொழில போட்டு ஓடுற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கு சிறப்பா வழிவகுத்து செய்யா. நீ எதை நினைச்சாலும் சிறப்பா வழிவகுத்து கொடுத்துறியா. இன்னைக்கு எத்தனையோ போட்டி போறாம இருந்துச்சு, இப்பெல்லாம் ஒதுங்கிருச்சு. இன்னைக்கு அருவாள் எடுத்துட்டு கூட வந்திருக்கணும். இன்னைக்கு அவன்லாம் ஆள் இல்லைங்க, இடம் இல்லாத போயிட்டான். அதே மாதிரி கருப்பசாமி செய்வன பிரச்சனை பல தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு உயிரும் சேதம் ஆயிருக்கணுமே.
இது அப்பா இல்லை, எங்கள் அப்பா தவறிட்டாரு.
அதான் சொல்றேன், ஒரு உயிர் சேதமா ஆயிருக்கணும். அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு அந்த பாலகனும் போகாத இருந்தா உன்னுடைய உயிர் போயிருக்கணும். இன்னைக்கு எல்லாம் கேவலப்படுத்தி அவமானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கருப்பசாமி இப்ப திருமணம் அப்படின்னு பார்த்தாலும் இப்ப நீ நினைச்சு மனசுல ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கிற,
பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கிற, ஒன்றும் அமையல.
இருந்தாலும் கருப்பசாமி தேவையில்லாத உன் மேல ஒரு கெட்ட சொல்லு வருதே,
அதெல்லாம் நிறைய
அது வேணாம் விட்டுற.
நிறைய இது இன்ன வரைக்கும் கல்யாணம் பண்ணாதனால ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே தான் இருக்காங்க சாமி.
அதை தான் சொல்றேன், தேவையில்லாத உன் மேல கெட்ட சொல்லு வருது, அதை கொஞ்சம் நிறுத்திக்கோ. கருப்பன் உத்தரவிட்டு நல்லபடியா திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடலாமா?
அமைச்சு கொடுங்க.
நீங்க எத்தனையோ போய் பரிகாரம் பண்ண, எத்தனையோ பணத்தை செலவு பண்ண, கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன், உனக்கும் திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாரு. புரியுதா? ஆனாலும் கருப்பசாமி எந்த ஒரு குறைபாடா இருந்தாலும் போய்க்கிறியா. இன்னைக்கு எல்லாம் அங்க நல்லா நினைச்சுப்பாரு. ஆனாலும் கருப்பசாமி எந்த ஒரு குறைபாடா இருந்தாலும் தீர்த்தறியா. இன்னைக்கு குலதெய்வம் வழிபாடும் வரலையே,
இடையில பெரிய சீட்டு வந்துருச்சு. இப்போ ஒரு 6-7 மாசம் போயிட்டு இருக்கு.
அதான் சொல்றேன், குலதெய்வம் வழிபாடு வரல.
அதுக்கு முன்னாடி போக முடியல.
அதே மாதிரி உன் கட்டுமனையிலே படம் ஒண்ணு உடைஞ்சிருக்குதே,
படம் உடஞ்சிருக்குன்னா எனக்கு புரியலையே சாமி.
சாமி படம்,
ஆமாங்க, கோயில் கருப்பணசாமி கன்னிமாரி கோயில் இருக்கு, அது இடிஞ்சிருச்சு.
அதை எடுத்து போட்டுரு. அதான் சொல்றேன், அதை எடுத்து வெளியே வச்சிரு.
கட்டுறதுக்கு வாக்கு கொடுத்துச்சு, இன்னும் கட்ட முடியல.
ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு அதுக்கு டைம் அமையணும். புரியுதா? என்னதான் ஒண்ணு பிறண்டாலும் அதுக்கு இப்ப டைம் இல்லையா. ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறியா. உனக்கு தொழிலும் மேம்படுத்திடுறேன், விவசாயத்தையும் நல்லபடியா அமைச்சு தரேன். புரியுதா? இருந்தாலும் கருப்பசாமி உங்க கட்டுமனையிலையும் கொஞ்சம் புதையல் இருக்குதுன்னு வேற சொல்லிட்டு இருப்பானுங்க.
ஆமாம், கஷ்டமாகவே தான் சிரமமாகவே தான் இருக்கு.
அதனால எதையும் நம்ப வேண்டாம். கருப்பசாமி உத்தரவிட்டு படிப்படியா முன்னேற்றத்தை கொண்டு வந்துடுறேன், விவசாயத்தை பெருகி கொடுத்துட்றேன், வருமானத்தை வலியுறுத்தி கொடுத்துட்றேன். இன்னைக்கு திருமண வாழ்க்கை ஆனா பார்த்தாலும் கட்டு பொண்ணு அப்படின்னு பார்த்தா திருமணம் ஆன பொண்ணு தான் உனக்கு அமையும்.
சரி.
புரியுதா? அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன், திருமணத்தை அமைச்சு கொடுத்துட்றேன். இன்னைக்கு பொருளாதாரமா நல்லா போட்டது போட்டதாக இருக்கு, ஆனாலும் அதையும் மீட்டு கொடுத்துட்றேன். புரியுதா? எந்த ஒரு குறைபாடு இல்லாத கருப்பசாமி காப்பாற்று.